வணக்கம். இயற்கை அன்னைக்கும் இந்த இறையாற்றலுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் kanakkampatti மூட்டை சாமியுடைய அருளாலும் இந்த பதிவு தொடர்ந்து உணவு சம்பந்தப்பட்ட பதிவு போட்டுன்னு இருக்கோம். அரிசி, பாரம்பரிய அரிசியை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி மூங்கில் அரிசியை பற்றி இப்போ பேச போகிறோம். மூங்கில் அரிசி, மூங்கில் அரிசினா அது புதுசாக இருக்குது. மூங்கில்னா மூ என்ன அரிசி இது இன்னும் புரியல. மூங்கில்னா மூங்கில் மரத்துலேருந்து வர்றது தான் அரிசி. மூங்கில் மரத்தில் குறைஞ்சது ஒரு முப்பது வருஷம் அது அந்த மரம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து நெல் கதிர் மாதிரி, நம்ம கோதுமை வந்து சம்பா கோதுமையில் மெலிசாக இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கும், நெல் மாதிரி இருக்கும். அதுதான் மூங்கில் அரிசி. அதனால் அந்த அந்த தகவலை நான் சுருக்கமாக சொல்கிறேன். மீதி வேணும்னா நீ நெட்டில் கூட போய் பாருங்கள். நான் சொல்கிற விஷயம்லாம் நான் அனுபவத்தில் அனுபவிச்சது. நான் நிறைய பேருக்கு வந்து இது இப்போ சில நோய்களுக்கோ இல்லைன்னா உடம்புல வர பிரச்சனைகளுக்கு நான் இது கொடுத்து அவங்க சாப்பிட்டு நல்லா இருந்த அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் வந்து இயற்கை அங்காடி வச்சுருந்தேன். இயற்கையாக ரொம்ப எனக்கு ஆ அதில் ஆர்வம். அதனால் வந்து இயற்கை அரிசி எங்கன்னா விளைய வச்சான்னு எதனா தெரிஞ்சிச்சுன்னா உடனே நான் நேராக போயிடுவாங்க. போயிட்டு அந்த அரிசி உண்மையான அரிசியாக, உண்மையாக விளைவிக்கிறாங்களா, மருந்து போடாமல் இருக்குதா, இதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வருவேன். நான் வாங்கிட்டு வந்து ஒரு மூட்டை அரிசி, அப்போ நான் சொல்ல ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி ஒரு மூட்டை அரிசி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. நான் இப்போ இருபத்தஞ்சி கிலோ மூட்டை வாங்குறதுக்கு நான் இங்கேருந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போவேன், சஃபாரி கார். அது எவ்வளோ பெட்ரோல் டீசல் விலை செலவெல்லாம் ஆகும் பாருங்கள். அந்த வந்து எனக்கு அந்த நஷ்டம்லாம் நான் பார்க்கல. நான் அந்த ஆர்வம் எனக்கு உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் போவேன். அது மாதிரி வாங்கிட்டு வந்து அது நிறைய பேர் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த மூங்கில் அரிசி பார்த்தீங்கன்னா மூட்டில் நீர் கோத்துக்கிறது. மூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வயசான நாற்பது வயசு ஐம்பது வயசானா மூட்டில் வந்து நீர் கோத்துக்கும். நடக்கும்போது கலக்கு கலுக்கு கலுக்குன்னு கேட்கும். இல்லை நைட்டில் படு ஜுவ்வுன்னு வலிக்கும், குத்தும், கிருகிருன்னு ஒரு மாதிரியா குத்தும். அப்புறம் இந்த ஊழ சதை, சில பேருக்கு வயசாகிடுச்சுன்னா அந்த இந்த உடம்புல தேவையில்லாமல் ஊழ சதை அங்கங்கே தொங்கும் அது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த பெண்கள் வந்து பிரசவம் முடிஞ்ச அப்புறம் அந்த வயிறு வந்து அந்த இது கம்மியாயிடும். கம்மியாகும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியா வரி வரியாக ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்கும் நல்லா கேட்கும். இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப பெருசாக அதிகமாகலாம் நீங்கள் சாப்பிடணும் தேவையில்லை. எவனா ஒரு அஞ்சு கிராம் இல்லை பத்து கிராம் போதும். அந்த பத்து கிராம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சும்மா தண்ணியில் ஊற ஊற வச்சுட்டு சும்மா குக்கரில் போட்டு வேக வச்சுன்னா அப்படியே கோதுமை அப்படியே கூத்தா மாதிரி வந்துடும். அது கஞ்சியாக நீங்கள் சாப்பிட்டா மிக்சியில் சும்மா ஒரு அடி அடிச்சுட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க அது சாப்பிட்டோன்னா உடம்புல தேவையில்லாத நீர் இதெல்லாம் வெளியே வந்துடும். மூட்டு வலி, முதுகு வலி, எங்கெங்கே வலி இருக்கோ அது வந்து வலி நிவாரணை தரும்.
உடம்புல தேவையில்லாதெல்லாம் வெளியே எடுத்துரும் கழிவு. அது அது மூங்கில் ரைஸ் மெயினாக மூட்டு வலிக்கு நல்லா கேட்குது. ஆள் சும்மா தோல் ஸ்கின்னு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா பல பலன்னு ஆகிடும். நல்லா ஸ்கின் டிசீஸு எங்கெங்கே ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் சரியாயிடும். நல்லாயிருக்கும். நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வெயிலில் போகும்போது கூட கொஞ்சம் வெயிலில் இருந்து நம்ம உடம்புல பட்டால் தெரியாது. அதே மாதிரி யூரின் நிறையா வெளியே உடம்புல இருக்க நீர்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்துரும். சுகர் பேஷண்ட்டுக்கு மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சாப்பிடுங்க. ஏன்னா அது வந்து சில பேருக்கு வந்து யூரினில் வந்து புரோட்டீன் வேஸ்ட்டாக போகும். அதனால் வந்து நீங்கள் ஒரு வேளை மாத்திரம் சும்மா ஒரு கஞ்சி மாதிரி ஒரு நாள் டு ஒரு நாள் நீங்கள் சாப்பிடுங்க. சாதாரணமாக நீங்கள் குண்டாக இருக்கிறவங்க, உடம்பு ரொம்ப இதாக இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ பெண்கள் ஆண்கள் ரொம்ப குண்டாக இருந்தால் கீழே உட்காந்து ஏந்திரிக்க முடியாது. காலை கையை இப்படி மடித்து தான் வச்சு ஏறுவாங்க, ஏந்திரிப்பாங்க. உடம்பு லேசாகிடும், லைட் வெயிட் ஆகிடும் உடம்பு. இருக்கிற நீர் மொத்தத்தை வலிச்சு வெளியே ஓட்டும். வெளியே விட்டோம்னா பேதி அது மாதிரி லூஸ் மோஷன் அப்படிலாம் ஆகாது. மலஞ்சாலத்துலேயே ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாத கலோரிஸு, தேவையில்லாத புரோட்டீனு, தேவையில்லாத கொலஸ்ட்ராலு எல்லாம் வந்துடும். பேட் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அது இது பண்ணிடும். மூச்சு நல்லா மூச்சு நல்லா ஃப்ரீயாக நமக்கு வரும். நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் இப்போ நான் சொல்கிற ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நாற்பத்தி நாள் கண்டினியூஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல என்னென்ன மாற்றம் ஆகும் தெரியும். ஒரு பத்து இருபது நாளே தெரியும்னு வச்சுங்க. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன் நான். நம்ம ஆளுங்க என்னன்னா இப்போ எதனா சொன்னான்னா டக்குன்னு அந்த நம்ம ஒரு பத்து நாளாக சரியாகும்பா அப்படின்னு சொன்னா உடனே பத்தா பதினோரு நாள் வந்து நிற்பான். நீங்கள் சொன்னீங்களே சரியாகலன்னு கேட்பான். ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு தன்மை இருக்கும். அவங்க ஒவ்வொரு நோய்க்கு வரும்போது அவங்க வர அந்த மனசு நம்பி வர்றது, அந்த ஆர்வம், அந்த உண்மைத்தன்மை, அதை பொறுத்து தான் அந்த மருந்து வேலை செய்யும். நீ சாப்பிடும்போதே இவங்க சொன்னாங்க நம்ம சாப்பிட்றோம், காசு கொடுத்து இவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்றோம், இது சரியாகுமோ ஆகாதோ, இது ஆகிடுமோ ஆகாதுன்னு நீ டவுட் பட்டீங்கன்னா ஆகாது. ஏன்னா உடம்பு ஏற்றுக்காது. நீயே டவுட்டில் இருக்கிற கட்டளை இடுற, நம்பலாமா நம்பக்கூடாதுன்னா நம்பும்போது அது உடம்பு ஏற்றுக்காது. இது சாப்பிட்டா சரியாயிடும் நீ நினச்சின்னா சரியாயிடும். இது உணவு தான், இது வந்து மருந்து பத்தியெல்லாம் கிடையாது. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. நான் இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்லாம் போயிடும். அதேமாதிரி இது கால்சியம் அதிகமாக இருக்கும். அதில் உங்களுக்கு நல்லா கால்சியம் சத்து, உடம்புல சுண்ணாம்பு சத்து பே இல்லைன்னா அது பேலன்ஸ் பண்ணும் பாடிக்கு எவ்வளோ தேவையாது. அதிகமாக சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. அது கொஞ்சம் விலை அதிகம், எல்லாரையும் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் வாங்கி சாப்பிடணும் சோறு மாதிரி கிடையாது, ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக க்யூர் ஆகிடும் உடம்புல. மூட்டு தேய்மானம் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. மூட்டெல்லாம் தேய்த்து கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் சரியாக அந்த சரிவிகிதமான உணவில் நம்ம கிடைக்க வேண்டிய சத்துக்களை கிடைக்கிறது இல்லை. அந்த மினரல்ஸு, அது உப்பு தாதுக்கள், இதெல்லாம் நமக்கு சரியாக கிடைக்காதனால அது கொஞ்ச நாள் அப்படியே நம்ம சாப்பிட்டு இருக்கனால அது அது கம்மியாகும்போது அது அது பிரச்சனை பண்ணுது. அப்போ இதெல்லாம் சரி பண்ணும் மூங்கில் அரிசி.
அதனால் அதை நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் அதை சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் கூட போடுங்க. நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, இல்லை எனக்கு சரியாக ஆகலை, எனக்கு இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் பதில் போடுறேன். வணக்கம்.